ஹோம் ஸ்கூலிங் செய்து கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கு 100 விதமான ஆலோசனைகள் ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குதுங்க. யூனி 5 சிலபஸ் ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இது எதுக்குன்னா ஹோம் ஸ்கூலிங் செய்து கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்காக ஒரு 100 விதமான ஆலோசனைகள் ஒரு 5 நாள் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த வகுப்புல என்ன சிலபஸ்ன்னு கேட்டீங்கன்னா, கல்வி என்றால் என்ன, ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், மாணவர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை மாணவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்க வேண்டும், ஹோம் ஸ்கூலிங் சிலபஸ்னா என்ன, இப்படி வீட்டு வழி கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு 5 நாள் அற்புதமான வகுப்புங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் சக்தி ஃபவுண்டேஷன் டாக்டர் மாதேஸ்வரன் அவர்கள்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் யூனிஃபைவ் சிலபஸ் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி அதில் ஆன்லைனில் புக் பண்ணணும். இதுக்கு கட்டணம் இல்லைங்க, விருப்பத்தொகை. புரிஞ்சுக்குங்க, விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம், அவங்கவுங்க வசதி. எனவே வாருங்கள் நண்பர்களே, ஹோம் ஸ்கூலிங் சிலபஸ் கற்றுக்கொள்ளுங்கள்.